நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
ஒன்னா இருந்தீங்கன்னா எப்படி இருந்தீங்க?
அப்படிதான் மேடம்.
எட்டு மாசம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருந்தீங்க. பிரெக்னென்ட் ஆனா என்ன பண்ணிருப்ப?
பிரெக்னென்ட் ஆயிட்டு மேடம்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சொந்த தம்பி, இது தங்கச்சி.
அது தம்பியா?
என்னது
ஒன்னது?
யாரை கேட்டு போட்டீங்க?
தம்பி சட்டையை போடுறதுக்கு அண்ணன் ஆர்த்த கேட்கணும்.
அண்ணன்
புருஷன் பொண்டாட்டி மாதிரி வாழ்ந்திருக்கீங்க.
புருஷன் பொண்டாட்டி மாதிரி
பொண்டாட்டிய தாம் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்து.
ஆனா நீங்க தப்பு பண்ணல அவளோட.
பண்ண
தப்பு பண்ண ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க.
அதுக்காக வாயிலும் வயிற்றுலயும் அடிச்சுக்காம முடியும்.
என்ன இது வாலிப வயசு.
நீங்க தப்பு பண்ணீங்க, அதுக்கு பொறுப்பு ஏத்துக்க முடியுமா முடியாதா?
பொறுப்பேத்து இப்ப என்ன பண்ண போறேன்?
கல்யாணம் பண்ண போறீங்க.
போடு போடு.
ரெண்டு குடும்பம் அனாதையா சாவும், பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
அப்ப காதலிப்பிக்கும் போது அவளோட தப்பு பண்ணும்போது இந்த இதெல்லாம் தெரியலையோ?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நீ என்ன ரொம்ப நல்லவன மாதிரி பேசுனீங்க மணிகண்டன்.
இப்ப மட்டும் எப்படி பேசின்னு இருக்கிறேன்?
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ண.
தப்பு பண்ணா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் இல்லையாப்பா? அதுதான் முறை.
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசு
கைவிருத்த முடியாது.
எப்படி நீங்க வேற புரியாம பேசின்னு இருக்காதீங்க. மணி நேரம் பேசிட்டு போயிடுங்க. ஆயுசுக்கும் கஷ்டப்பட போறது நாங்க தான்.
நேரம் அந்த பொண்ணோட தப்பு பண்ணும்போது நீ யோசிக்கலையா இதெல்லாம்? இப்போ அந்த தப்புக்கு நீங்க பொறுப்பு எடுத்துப்பீங்களா மாட்டீங்களா?
பொறுப்பேத்துட்டு நான் என்ன பண்ண போறேன்?
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
அப்ப அவளை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க.
யூஸ் பண்ணிட்டு தூக்கி போறதுக்கு அது என்ன டிஷ்யூ பேப்பரா? உங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க, அவங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க. ரெண்டு பேரும் வந்து பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுக்கணுமா?
செத்து போ ரெண்டு பேரும்.
நீ தான் வந்து கொடுத்த, நீ தான் நான் விட கேவலமா அலைஞ்ச, உன்னாலதான் இன்னைக்கு நான் நடுத்தெருவுல நிக்கிறேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நன்றி, வணக்கம்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. ஆள கிறுக்கு பயலா இருக்கானே இவன். பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.